ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லும்போது, இரண்டாம் நிலை காவலர் மற்றும் எஸ்ஐக்காக தேர்வை கொண்டு மாணவர்களாக இருந்தால் உங்களுக்காக ஒரு கிஃப்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா ஸோ ஃபிசிக்கலோட கூடிய கிளாஸஸ் வந்து பார்த்தோன்னா போய்கிட்டு இருக்குது. எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ரெகுலர் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தோன்னா வெல் குவாலிஃபைடு எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் தான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நைட் கிளாஸஸ்மே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ நைட் கிளாஸு நைட்டில் வந்து பார்த்தோன்னா காலையில் நடத்துகிற சப்ஜெக்ட் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டெஸ்ட்டு மார்னிங் டெய்லியும் பார்த்தோன்னாக்கா, ஸோ உங்களுக்கு வந்து வேக்கப்பில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து யோகா கிளாஸ் வந்து இருக்கும். ஸோ ஃபிசிக்கல் கொடுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கிளாஸஸ் ப்ளஸ் ஃபிசிக்கலு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா கிரவுண்ட் ஃபெசிலிட்டியோட, ஸ்மார்ட் கிளாஸ் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட வித் ஃபுட் ஃபெசிலிட்டியோட இருக்கிற ஒரே அகாடமி ஸோ திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேயே Vetri Thamizhan IPS Academy தான். ஸோ இந்த அகாடமி உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஈவினிங் டைமில் பார்த்தோன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா தனித்தனியாக கேம்ஸ் விளையாடுவாங்க. ஏன்னா மைண்டுக்கு வந்து பார்த்தோன்னா பீஸ்ஃபுல் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா தங்கி படிக்க ஹாஸ்டல் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா அமர்ந்து படிப்பதற்கான பார்த்தோன்னா சேர் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கேம்பஸ்குள்ளேயே பார்த்தோன்னா பாய்ஸ் தனித்தனி கேர்ள்ஸ் தனித்தனின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டி ப்ளஸ் குளிக்கிறதுக்கு தேவையான நிறைய ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இயற்கை சுற்றுச்சூழலோட கூடிய ஒரு அகாடமி வெற்றி தமிழ் போலீஸ் அகாடமி. உங்களுக்கு வந்து கிரவுண்டும் அங்கேயே இருக்குது. ஸோ ஹாஸ்டலும் அங்கேயே இருக்கிறது. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா கிரவுண்டில் என்ன பண்ணுவாங்க, ஈவினிங் டைம் ஆச்சுன்னா யோகா கொஞ்ச நேரம் படிச்சுட்டு ஸோ மைண்டை பீஸ்ஃபுல் பண்ண என்ன பண்ணாங்க, ஃபிசிக்கல் நல்லா பண்ணீங்க. ஃபிசிக்கல் பண்ணி முடிச்சுட்டு உடனே அடுத்து என்ன பண்ணுங்க, ஸோ உங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா warm up, warm down, running. So running முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து லாங் ஜம்ப்பு. ஸோ இது மாதிரி என்ன பண்ணுவாங்க, எல்லா ஃபிசிக்கலுமே உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கொடுப்பாங்க. இப்போ இருந்தே நீங்கள் ரெடியானால் மட்டும்தான் மெயின் எக்ஸாம்ஸ்க்கு வந்து கிளியர் பண்ணாலும் ஸோ ஃபிசிக்கலில் ஃபுல்லாக பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா குவாலிட்டியான மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். ஸோ நம்ம இன்ஸ்டியூட் புக்கை மட்டும் படித்தாவே போதுமானது. ஷோராக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எஸ்ஐயாக இருந்தாலும் பிசியாக இருந்தாலும் எல்லா கொஸ்டின் பேப்பருமே இதுக்குள்ளவே மேக்ஸிமம் கவர் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் போர்ட் கிளாஸ் தான் வந்து இருக்குது. ஸோ நைட் கிளாஸும் அவைலபிளாக இருக்கும். ஸோ ஸ்மார்ட் கிளாஸ் முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா நைட்டு டெஸ்ட்டு, நைட்டு டெய்லியும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டெஸ்ட் இருக்கும். ஸோ தினசரி தேர்வு, தினசரி வகுப்பு, தினசரி தேர்வு. ஒரு நாள் உள்ளே எழுதுவீங்க, ஒரு நாளைக்கு காற்றோட்டமாக வெளியே வந்து நைட் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எல்லாம் போட்டு ஸோ பசங்க படிக்கிற அளவுக்கு கம்ஃபர்டபுளாக கொடுத்துருப்பாங்க. So morning also test available. ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலைங்காட்டி தூங்கி எழுந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக முடிச்சுட்டு ஸோ டெஸ்ட்டு முடிச்சுட்டு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 மணி கிளாஸ் ஆகிடும். ஸோ 10 to 1:30 வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்ச் முடிச்சதுக்கப்புறமா திரும்ப மதியம் என்ன பண்ண போறீங்க, காலையில் நடத்தின சப்ஜெக்ட்டை ஸோ மதியம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுதுவீங்க. ஓவரால் டெஸ்ட்டுமே கண்டக்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு ஃப்ளெக்சிபிளாக இல்லாமல் பர்ஃபெக்டாக படிக்க தேவையாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா எஸ்ஐபிசிக்காக கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you so much.